இப்போது டி கம்பெனியாக இருக்கிற துரையோட கம்பெனி இப்போது குட் ஷோவாக மாறி இருக்குது ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபஸ்ட்டு படமே ஒரு குட் ஷோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ துரை ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் ஈஸி அட் ஆல் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க தமிழ் சினிமாவோட பெரிய லெஜெண்ட்ஸ் அண்ட் டைம் டைமில் அதனால் கிளம்புனாங்க ஸோ அவங்களாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஹவ் வாட் ஐம் டாக்கிங் அபவுட் ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டை போட்டுச்சுனுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் மக்களுக்கும் புரியும் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் ஆஸ் யூனிட் அந்த யூனிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் படங்கள் நல்லா வரும் எங்கள் ஃபங்க்ஷன்ஸ் கூட இவ்வளோ நர்வஸாக இருந்தது பட் இன்னைக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தது ஏன்னா அப்பாவோட அங்கிளோட கதை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கதை நான் வந்து உங்க எல்லாருக்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது ஸோ கொஞ்சம் பயம் இருந்தது பட் பட் ஐ திங்க் எல்லோரும் அது புரிஞ்சுக்கிட்டிங்க அந்த கதையை நான் சரியாக சொல்லனாலும் அதை கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டீங்க ஐம் வெரி ஹாப்பி அபவுட் இட் அண்ட் தேங்க் யூ எவ்ரி ஒன் ஃபார் கம்மிங் இயர் ஒவ்வொருத்தரை பற்றி தனி முறையில் அவங்கக்கிட்ட நான் அவங்கக்கிட்ட நான் தனியாக பேசி அவங்கள வாழ்த்துடுறேன் பட் இந்த ஸ்டேஜ் வந்து ஜென் மார்ட்டின் அவரோட ஸ்டேஜ் இது ஸோ ஜென் யூ ஹவ் டன் அ வண்டர்ஃபுல் ஜாப் இந்த மூவி மியூசிக் இஸ் கிரேட் அண்ட் ஐ திங்க் மை பிரதர் இஸ் வெரி லக்கி டு ஹாவ் யூ ஆஸ் his ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் அண்ட் ஆல் த சாங்ஸ் ஆஃப் கம் அவுட் really வெல் நாங்கள் நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம் அது எங்களுக்கே தெரியும் ஆனாலும் வேறு வழி இல்லை எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும் ஒரு புது டீம் சேர்ந்து படம் பண்ணும்போது சாங்ஸ் தான் ரொம்ப முக்கியம் எஸ்பெஷலி ஃபார் லவ் ஸ்டோரி சாங்ஸ் அண்ட் மியூசிக் தான் வந்து ஆடியன்ஸோட காலிங் கார்டு அப்போ தான் படம் பார்க்கவே வருவாங்க எஸ்பெஷலி டெபு டெபுண்ட்ஸ் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க படத்தில் ஸோ உங்கள் மியூசிக் தான் இட்ஸ் கோன் டு கன்வெர்ட் த த யூனோ த ஃபஸ்ட் டே ஆடியன்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகிறது உங்கள் மியூசிக்னால மட்டும்தான் அதனால்தான் இந்த டார்ச்சர் வேறு வழி இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தாங்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் ரீ ரெக்கார்டிங் போய்ட்டு இருக்கு ஃபுல்லாக முடியல எல்லாமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம் பட் ரியலி ஹாப்பி அண்ட் ரியலி ப்ரவுட் டு பி ஸ்டாண்டிங் இயர் அண்ட் தேங்க்ஸ் டு த மீடியா ஸோ பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து ஒரு ஹீரோவாக ஆரம்பிச்சு இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசர் ஒன்பதாவது படம் வந்து இந்த ஓஹோ இந்த பேபிஸ் ஆர் நைன்த் ஃபில்ம் அண்ட் சார் சொன்னார் ஐஸ்வரி கணேஷ் சார் தட் நெக்ஸ்ட் த்ரீ ஃபில்ஸ் ஆர் வித் தெம் இன் கொலாபரேஷன் வித் வில்ஸ் அதுக்கப்புறம் கப்பல் ஆஃப் அதர் ஃபில்ம்ஸ் ஆர் கம்மிங் அப் ஸோ ஆஸ் அ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆம் க்ரோயிங் ஆல் திஸ் இஸ் ஹேப்பன் ஓன்லி பிகாஸ் ஆஃப் மீடியா ஐ ஹவ் ஆல்வேஸ் டூ ஓல் திஸ் எப்போவுமே நான் சொல்லியிருக்கிறேன் மீடியா எனக்கு கொடுத்த சப்போர்ட் கொடுத்த விமர்சனங்கள் கொடுத்த ஃபீட்பேக் நான் ஒவ்வொரு ரெவ்யூ போய் படிப்பேன் ஒவ்வொரு ஃபீட்பேக் போய் படிப்பேன் ஸோ இது எல்லாமே வந்து மீடியா எனக்கு தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தேன் என்ன அண்ட் இதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஃபைனலி த ஆடியன்ஸஸ் ஆஃப் தமிழ் சினிமா ஐ திங்க் தேர் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் கிரேட் கான்டென்ட் அண்ட் இப்போது நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்ஸஸில் நம்ம அதை கிளியராக பார்த்துட்டோம் அண்ட் ட்ராகன் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஸோ யூனோ நம்ம பார்த்துட்டு தொடர்ந்து வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது அந்த விதத்தில் அம் வெரி கான்ஃபிடன்ட் ஓஹோ எந்த பேபி படத்துக்கும் நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ தேங்க்யூ ஒன் சில பேரை நான் இங்கே விட்டுருந்தா தப்பாக அனுப்பிச்சிக்காதீங்க டைம் ஆயிடுச்சு பட் துரை என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் பற்றி நான் கண்டிப்பாக பேசினோம் துரை வந்து எனக்கு ஃபஸ்ட்டு படத்துலேருந்து பழக்கம் அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அவர் சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் இருந்தது வெனிலா கபடி குழு படத்துலேருந்து அவர் அந்த ஒர்க் பண்ணிக்கிறார் சுசீந்திரன் சார் கூட அது ரொம்ப லேட்டராக நாங்கள் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார் ஸோ கோவிட் டைமில் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகும்போது மார்க்கெட்டிங் ரொம்ப குரூஷலாக இருந்தது ஏன்னா யாருமே தேட்டருக்கு வரல ஸோ அப்போ ஒரு பயம் எனக்கு எப்படி வரப்போகிறாங்க ஏன்னா என்னோட படம் வந்து செகண்ட் வேவ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆனால் ரெண்டாவது படமும் சம்திங் லைக் தட் அப்படி தான் இருந்தது ஐ திங்க் ஃபர்ஸ்ட் படம் விஷாலோட படம் ஸோ என்னோடய படம் ரெண்டாவது படமாக இருந்தது அண்ட் எனக்கு பயங்கர பயம் எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்க போகிறோம் அப்படின்னா அப்போதான் துரை பற்றி கேள்விப்பட்டு அவர் வந்து மார்க்கெட்டிங் கம்பெனி டெக்குன்னு ஒரு கம்பெனி வச்சு ஒர்க் இருக்காருன்னு அப்போது ஒருத்தர் துரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் துரை நல்லா தெரியுமே எனக்கு இதுக்கு முன்னாடி கூட நம்ம மாவீரன் கிட்ட உள்ள ஒர்க் பண்ணோம் இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருக்காரா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அங்கேருந்து இருந்து துரை கேம் இன் டூ விஷ்ணு பிரஷா ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லுவேன் நான் அந்த எஃப்ஐஆர் பார்ட்டோட ப்ரொமோஷன்ஸ் பற்றி எல்லாருமே பேசினாங்க அந்த டைமில் அண்ட் மக்களை வந்து நாங்கள் தேட்டருக்கு வர வச்சோம் அந்த டைமில் இட் இஸ் வெரி குரூஷியல் ஸோ துரை ஹட் பிளேட் அ மேஜர் பார்ட் இன் இட் அண்ட் அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி டூ அதுவும் வந்து துரை ஐ மீன் கட்டா குஸ்தி படம் அதுவும் வந்து துரை தான் வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பார்த்தார் ஸோ அப்படி துரை என் லைஃப்குள்ளே வந்தார் அண்ட் தென் ஹீ இஸ் ஆல்சோ ப்ரொடியூசர் ஸோ அதுக்கப்புறம் ஐ ஆஸ்டம் இப்போ சாமையன் கூட வந்து சேர்ந்துருங்க நம்ம சேர்ந்த படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு ஸோ இப்போது டி கம்பெனியாக இருக்கிற துரையோட கம்பெனி இப்போது குட் ஷோவாக மாறி இருக்குது ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபஸ்ட்டு படமே ஒரு குட் ஷோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ துரை ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் ஈஸி அட் ஆல் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க தமிழ் சினிமாவோட பெரிய லெஜண்ட்ஸ் அன்ஃபார்ச்சுனேட் டைம் இல்லாதனால கிளம்புனாங்க ஸோ அவங்களாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஹவ் வாட் ஐம் டாக்கிங் அபவுட் ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் போட்டுச்சின்னுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் மக்களுக்கும் புரியும் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் ஆஸ் எ யூனிட் அந்த யூனிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் படங்கள் நல்லா வரும் டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை ஆஸ் அ ப்ரொடக்ஷன் நம்ம டெலிவர் பண்ணணும் ஸோ அந்த அந்த விதத்தில் எனக்கு துரை கிடச்சது ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் அண்ட் லாஸ்ட்டாக நான் பிஃபோர் ராப்பிங் அப் ஐ ஒன்ட் டாக் அபவுட் ராகுல் ரோமியோ பிக்சர்ஸ் ஸோ ஃபஸ்ட்டு படம் எனக்கு வந்து தம்பிக்கு பண்ணோன்னு ஒரு ஆசை அந்த ஆசையை வந்து வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணது வந்து ராகுல் ராகுல் என் தம்பியை பார்த்த உடனே நல்லா இருக்கிறான் நம்ம பண்ணலாம் நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு அந்த ஒரு எனர்ஜி எனக்கு வந்து பயங்கர பாசிட்டிவாக இருந்தது அப்படி தான் ரோமியோ பிக்சர்ஸோட கொலாபரேஷன் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் வி டிசைட் டு ப்ரொடியூஸ் ஓஹோ எந்தன் பேபி ஃபார் ருத்ரா ஸோ ஃபார் ஃபர்ஸ்ட் ஃபில்ம் ருத்ரா இஸ் காட் அ வெரி குட் ப்ரொடியூசர் கம் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லா பெரிய பெரிய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சமீபத்தில் ஆல் பிக் ஃபில்ஸ் குட் பேட் அக்லியிலிருந்து குபேரலேருந்து எல்லா படங்களும் ராகுல் பண்ணியிருக்கிறாரு அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உனக்கு ஃபர்ஸ்ட் பட் படத்துக்கே கிடச்சிருக்காரு ருத்ரா ஸோ வில் கெட் சம் குட் தியேட்டர்ஸ் ஃபார் ஷுவர் அண்ட் இதுக்கப்புறம் மக்கள் கையில் இருக்கு கண்டென்ட் கையில் இருக்கு விச் விர் ஆல் ஆர் ஆர் ஆல் கான்ஃபிடென்ட் அபவுட் அண்ட் கிருஷ்ணா ஐ திங்க் ஐ ஐ மீன் தோ வி டோன்ட் வாண்ட் டு டேக் டூ மச் டைம் பட் சம்டைம்ஸ் யூ நோ இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் தட் ஐ டெஃபினெட்லி ஹாவ் டு டாக் அபவுட் யூ கிருஷ்ணா ஹேஸ் பீன் அ கிரேட் கிரேட் ஹியூமன் பீங் ஏன்னு சொல்லிடுறேன் ஹி ஹாஸ் ஜீரோ ஜீரோ ஈகோ கிரியேட்டிவ் ஈகோ வந்து ஜீரோவில் இருக்க அவருக்கு அண்ட் ஈஸ் ஆல்வேஸ் ரெடி டு சிட் ஃபார் எனி ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்காந்து கேட்டு அதை இம்ப் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல அது வந்து ரொம்ப ரேர் அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாக்கு இருக்குது ஹீ இஸ் ஆல்வேஸ் ரெடி டு டேக் இன் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும் ஒரு க்ரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு சார் வாங்க சார் உட்காரலாம் இது சரி பண்ணலாம் இல்லை இது எப்படி பண்ணலாம் இல்லை அதை எப்படி பண்ணலாம்னு ரெடியாகவே இருப்பார் இந்த ஒரு குவாலிட்டி கிருஷ்ணா இஸ் கோயின் டு டேக் யூ பிளேஸஸ் ஐ நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட இப்போ இந்த மேடையிலையும் அதை சொல்கிறேன் இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகுது ஐஎம் கோயின் டு பி சிட்டிங் அண்ட் கிளாப்பிங் அண்ட் ரூட்டிங் ஃபார் யூ ஏன்னா ஆர் மை ஃபர்ஸ்ட் டேரக்டர் ஃபார் ருத்ரா அண்ட் என்னோடய ரொம்ப க்ளோஸ் டைரெக்டர் உக்காந்திரகார் ராம் அவருக்கு தெரியும் தெரியு எவ்வளோ நச்சு பண்ணுவேன்னு ஸோ உங்கள் ஃபீலிங்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அதை தான் நீங்கள் இதிலே வச்சிருக்கீங்க நான் டேரெக்டரா நீ டைரக்டரான்னு அது எனக்காக தான் நான் நல்லாவே தெரியும் பட் ஐ ஹோப் திஸ் மூவியில் டேர்ன் அவுட் டு பி ஆர் சக்சஸ் அண்ட் வில் ஹாவ் மோர் ஃபன் இன் த ஃபியூச்சர் நான் கிருஷ்ணா கிட்டே இப்பயே கேட்டுட்டேன் படம் நடக்கும்போதே கேட்டுவிட்டேன் இது வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட தான் கேட்டிருக்கேன் ராம்கிட்ட கேட்டிருக்கிறேன் படம் நடக்கும்போதே முண்டாசு போட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன் ராம் வரல அப்புறம் சுற்றி முற்றி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன் ராட்சசன் ஹிட்டானதுக்கு திருப்பி ராம்கிட்ட கேட்டேன் கூட படம் பண்ணுங்கன்னு திருப்பி வரல அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடல் புண்ணியத்தில் திருப்பி மூணாவது படம் இரண்டு வானம்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ரவி கிட்டே கேட்டிருக்கேன் இன்டர்நெட்னாலே ரவி மனு கிட்டே கேட்டிருக்கிறேன் என் ஒர்க் பண்ண சில டேரக்டர்ஸ் இப்போ ஆரின் டேரக்டர் கிட்டே கேட்டிருக்கிறேன் உங்ககிட்டையும் இந்த மேடையில் நான் பதிவு பண்ணிடுறேன்னா இவங்க எல்லாருக்கிட்ட நான் தனியாக தான் கேட்டிருக்கிறேன் ஸோ அதை நடக்கலை இந்த வாட்டி நான் மேடையில் பதிவு பண்ணிக்கலான்னு இருக்கிறேன் எங்களை என் கூட நீங்கள் படம் பண்ண ஒருத்தது ஓகே இந்த வாட்டி நீங்கள் ஓடக்கூடாது பார்த்துக்கோங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ப்ரெஸ் இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களை எங்களோ ஆடியோ லான்ஸில் வந்து கலந்துக்கிட்டிங்க அண்ட் ஐ ஹேவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் அவ் ஃபார் ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் யூ பீன் கிரேட் டுடே அண்ட் தேங்க்ஸ் டு மை என்டையர் டீம் நான் தனியாக சொல்லிக்கிறேன்